டிஆரும் சேர்ந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஒரு வைப்பாக இருக்குது. அதில் வந்து ரஜினி ரசிகர்களுக்கு தான் ஒரு பெரிய ஏமாற்றம். ரஜினிகாந்த் படத்தில் ரஜினிகாந்தை காணோம், ரஜினிகாந்த் படத்தில் ரஜினிகாந்தை காணோம். பார்த்தா வந்து அனிருத் ஆடிக்கிட்டு இருக்காரு, டிஆர் ஆடிக்கிட்டு இருக்காரு. எங்கேயா ரஜினி? அனிருத் வந்து இப்போ மிக நெருக்கமாக இருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில், அதனால வந்து அவரை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ரெண்டாவது, அந்த பாட்டை எப்பயும் பார்க்குற ஒரு நார்மலான ஒரு பாட்டாக தான் இருக்குது. ஓவர்சீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 75 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. ஓவர்சீஸ்னால் மற்ற படங்கள் வந்து சைனா, ஜப்பான்லாம் பிஸ்னஸ் இருக்காது. ரஜினிகாந்த் படத்துக்கு மட்டும்தான் சைனாவிலையும் ஜப்பான்லையும் பிஸ்னஸ் இருக்குது. இப்போ இல்லை, கிட்டத்தட்ட 20 வருஷமாகவே இருக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ்.
படம் வந்ததுக்கு அப்புறமும் இதே லவ் இருக்குமா ரஜினி சார் மேல?
இல்லை, அவருக்கு 50 வருஷமாக மக்கள் கொண்டாடிக்கிட்டு தானே இருக்காங்க. அவருடைய காலகட்டங்களில் வந்தவங்கலாம் பல பேர், அவரும் கமல்ஹாசன் தவிர மீதி யாருமே ஹீரோ கிடையாது. இப்போ இந்த வெற்றிமாறன் படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த கேப்பில் வந்து தேசிங்கு பெரியசாமி ஒரு படம் பண்ணுறாரு, மணிகண்டனை வச்சு பண்ணுறாரு. அந்த படத்தை தான் இம்மீடியட்டாக ஆரம்பிக்க போகிறாரு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஜுபேர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி படத்துல இருந்து பாடல் நேத்துக்கு ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதோட அப்டேட் ஏதாச்சும்?
நேற்று பார்த்தீங்கன்னா முந்தா நாள், அதுக்கு முன்னாடி வந்து அந்த படத்தினுடைய ஆடியோ வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டாங்க. நேற்று அந்த படத்தில் அந்த பாடல் இருக்காது, அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் சாங்காக பண்ணியிருக்காங்க. அனிருத்தம் டிஆரும் சேர்ந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஒரு வைப்பாக இருக்குது. அதில் வந்து ரஜினி ரசிகர்களுக்கு தான் ஒரு பெரிய ஏமாற்றம். ரஜினிகாந்த் படத்தில் ரஜினிகாந்தை காணோம், ரஜினிகாந்த் படத்தில் ரஜினிகாந்தை காணோம். பார்த்தா வந்து அனிருத் ஆடிக்கிட்டு இருக்காரு, டிஆர் ஆடிக்கிட்டு இருக்காரு. எங்கேயா ரஜினி? ரஜினிகாந்த் படத்தில் எங்கேயா ரஜினியை காணோம் அப்படிங்கிற மாதிரி தான். அது மைசூர் பாக்கில் எங்கேயா மைசூரை காணாங்கிற மாதிரி தான் இருக்கிறதுல. அது என்ன பண்ணியிருக்கலாம்னா அதை அவரே கொண்டு வந்திருக்கணும். அதுக்கு கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஒருவேளை அனிருத் வந்து இப்போ மிக நெருக்கமாக இருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில், அதனால வந்து அவரை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ரெண்டாவது, அந்த பாட்டை எப்பயும் பார்க்குற ஒரு நார்மலான ஒரு பாட்டாக தான் இருக்குது. ஒரு வைப்பாக இருந்தாலும் கூட புதுசாக இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம். அடுத்தடுத்த பாடலில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை படத்துல வரும்போது இந்த பாட்டு அப்படியே ரஜினி சார் வர மாதிரி மாத்துறதுக்கான வாய்ப்பு.
ஏன்னா இது முழுக்க முழுக்க அது ப்ரொமோஷன் சாங் தான், படத்துக்கு உண்டான ப்ரொமோஷன் சாங் தான். படத்தில் உள்ள பாட்டை அடுத்தடுத்த அப்டேட்ஸில் அவங்க கொடுக்க போகிறாங்க.
பாட்டுல வந்து டிஆர் வந்து பாடியிருக்காரு, ஆடியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. அதை வந்து ரஜினி சார் தான் அவரை வந்து மெயினா இருக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மை.
இல்லை இல்லை, அது அனிருத் ஃபிக்ஸ் பண்ணதான் அந்த பாட்டுக்கு அந்த அந்த பேக்ரவுண்ட் தீம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அனிருத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய அதுக்கு முன்னாடியும் பயன்படுத்திருக்காரு. அனிருத் மட்டும் இல்லை, இமான் கூட பயன்படுத்திருக்காரு. நிறைய பேர் பயன்படுத்திருக்காங்க அவருடைய அந்த மியூசிக்கோடைய அந்த தீமு, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவர் பேசுகிற டயலாக்லாம் கூட எடுத்து போட்டாங்க.
அப்புறம் இப்போ சில பாடல்களில் அப்படிங்கும்போது அதை வந்து அனிருத் தான் ஃபிக்ஸ் பண்ணுது, ரஜினிகாந்த் அவர்கள் கிடையாது.
எதனால இந்த ஒரு இதுல டிஆரை வைக்கணும்ன்ற ஒரு மைண்ட் செட் அவருக்கு வந்திருக்கும்?
இல்லை, டிஆருடைய அந்த வைப் இருக்கு இல்லையா, அது பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த வயசுலேயும் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அவருடைய அந்த மியூசிக் சென்ஸ் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பாட்டுக்கு ஒரு ஹைப் கொடுக்கும் இல்லையா, அதுக்காக பயன்படுத்திருக்காங்க. ஆமாம், ஹிந்தியில் மாற்றிருக்காங்க. ஆல்ரெடி ஹிந்தியில் வந்து கூலின்னு ஒரு அமிதாப் பச்சன் படம் இருக்குது, கூலி நம்பர் 1ன்னு ஒரு படம் இருக்குது. அதனால் அந்த ரெண்டு படத்தையும் கூலின்னு திருப்பி அங்கே வைக்க முடியாது. வைக்கிறப்ப அதுக்கு என்ஓசி வாங்கணும், அதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்கணும், நிறையா ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. கன்ஃபியூஸ் ஆகும் அந்த படமா இந்த படமாங்கிறதுனால இப்போ அதுக்கு வேறு பேரை ஹிந்திலேயே ஒரு படத்தை பேர் வச்சுருக்காங்க.
இதுக்கப்புறம் மேலும் மேலும் அப்டேட் எப்படி சார் இருக்கும்?
வரிசையாக இப்போ படம் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, நீ ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட் வந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்த வாரம் ஒரு அப்டேட் விட போகிறாங்க, அதுக்கு அடுத்த வாரம் ஒரு அப்டேட்டு, நீ ஃபுல்லாக அப்டேட்டு ஆடியோ அந்த மாதிரியான விஷயங்கள் ப்ரொமோஷன்ஸில் அவங்க இறங்கிட்டாங்க. ப்ரொமோஷனுடைய ஸ்டார்டிங் தான் இது. நீ தொடர்ந்து ப்ரொமோஷன் இருக்கும் கண்டிப்பாக.
வசூல்லாம் எப்படில சார்?
அதாவது இது வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள்லேயே ப்ரீ பிஸ்னஸ்ங்கிறது இந்த படத்துக்கு பெரிய அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா வரைக்கும் பிஸ்னஸ் ஆகிருக்கு. அதை பற்றின டீட்டெயிலே சன் பிக்சர்ஸ் கொடுக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 75 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. ஓவர்சீஸ்னால் மற்ற படங்கள் வந்து சைனா ஜப்பான்லாம் பிஸ்னஸ் இருக்காது. ரஜினிகாந்த் படத்துக்கு மட்டும்தான் சைனாவிலையும் ஜப்பான்லையும் பிஸ்னஸ் இருக்குது. இப்போ இல்லை, கிட்டத்தட்ட 20 வருஷமாகவே இருக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ். அதனால் ஓவர்சீஸ் வாங்குறதுக்கு போட்டி போட்டாங்க நிறையா. இதை கடைசியில் வந்து ஐங்கரன் ஃபிலிம்ஸ் வாங்கியிருக்கிறாங்க, ஃபைனல் பண்ணிட்டாங்க. 75 கோடி ரூபாய்க்கு ஓவர்சீஸ் போயிருக்கு, 120 கோடி ரூபாய்க்கு ஓடிடி போயிருக்கு, ஆந்திரா தெலுங்கானா மட்டுமே 50 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. இது வரைக்கும் 450 கோடி ரூபாய், 450 to 500 கோடி ரூபாய் வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பிஸ்னஸ் ஆயிருக்கு. ஒரு உச்ச நட்சத்திர நடிகர் 70 வயசில் ஒரு பெரிய பிஸ்னஸ் கொடுத்துருக்கிறாருங்கிறது எல்லாருடைய ஆச்சரியமான விஷயம்தான். அது
அது இவ்வளோ ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் என்னவா சார்?
அவருடைய டெடிக்கேஷன் தான். இன்றைக்கி புதுவாக இருந்த இயக்குநர்கள்ட்டையும் தன்னை ஒப்படைச்சிட்டார்ல, அவங்க சொல்கிறத கேட்குறாரு, உட்காருனா உட்கார்றாரு, எந்திரிக்கிறார் எந்திரிக்கிறாரு. நான் பெரிய சூப்பர் ஸ்டார், 50 வருஷம் நடிக்கிறேங்கிற அந்த ஒரு இதில் ஒரு படத்துலையும் தன்னை ஒரு புது ஹீரோவாக அங்கே நினச்சிக்கிட்டு தான் அந்த டேரக்டர் கூட ஒர்க் பண்ணுறாரு. புதுசாக வந்திருக்க அவருடைய வயது கூட, அவருடைய அனுபவம் கூட இருக்காது அந்த டேரக்டர்ஸ்க்கு வயது. ஆனாலும் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறத கேட்டு அது தொழில் மேல் உள்ள சின்சியாரிட்டி தான் அவர் எந்த உயரத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்காரு.
படம் வந்ததுக்கு அப்புறமும் இதே லவ் இருக்குமா ரஜினி சார் மேல?
இல்லை, அவருக்கு 50 வருஷமாக மக்கள் கொண்டாடிக்கிட்டு தானே இருக்காங்க. அவருடைய காலகட்டங்களில் வந்தவங்கலாம் பல பேர், அவரும் கமல்ஹாசன் தவிர மீதி யாருமே ஹீரோ கிடையாது. இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நடிகர்லாம் பல பேர் அப்பா நடிகர் ஆகிட்டாங்க, கேரக்டர் ரோல் பண்ண போயிட்டாங்க, பல பேர் ஃபீல்ட்லேயே கிடையாது. அவர் காலகட்டத்தில் வந்து அமிதாப் பச்சனே வேறு வேறு கேரக்டருக்கு போயிட்டார். ஒன்றும் ஹீரோவாக இருக்கக்கூடிய ரெண்டே பேர் கமலும் ரஜினி மட்டும்தான் உச்ச நட்சத்திர பிஸ்னஸாகவும் இருக்குது. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நம்பர் 1 பிஸ்னஸ் கொடுக்கக்கூடிய நடிகராக இளம் இயக்குனர், இளம் நடிகர்களுக்கு பல பேருக்கு போட்டியாக இருக்கார்ல, அதெல்லாம் பெரிய விஷயம். அது
சார் வெங்கட் பிரபு சார் வந்து சிம்புவை வச்சு ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்றாங்க. அது மாநாடு படமா இருக்குமா இல்ல வேற ஏதாவது படம்?
இல்லை, மாநாடு 2 தான். மாநாடு 2 பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை இருந்தார். வெங்கட் பிரபு 2-3 லைனாக வச்சிருக்கிறாரு. எதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாருன்னு தெரியல. கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் இப்போ இருக்காது. ஏன்னா அந்த அடுத்து தேசிங்க பெரியசாமி படம் இருக்குது, அஸ்வந்த் மாரிமுத்து படம் இருக்குது, வரிசையாக இருக்குது. அவருமே சிவகார்த்திகேயன் படம் ஒன்று பண்ணுறதுக்காக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போதைக்கு இருக்காது. அப்படி பண்ணாங்கன்னா மாநாடு 2 தான் பண்ணுவாங்க.
வெங்கட் பிரபுக்கும் தேசிங் அவர்களுக்கும் சண்டை போயிட்டு இருக்கு. ஏன்னா சிம்புவோட 50th படம் வந்து நான் தான் பண்ணுவேன், நீ தான் பண்ணுவேன்ற மாதிரி ஒரு சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு.
கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தவறான தகவல் அது. தேசிங்க பெரியசாமிக்காக 2 வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் சிம்பு. சிம்புக்காக தேசிங்க பெரியசாமி வெயிட் பண்ணிட்டு இருக்கார். இன்றைக்கி அவர் வந்து 2 பேரும் அந்த அளவுக்கு ஒரு மியூச்சுவல் இருக்காங்க. ஒரு பெரிய ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர் ஒரு அடுத்த படம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால அது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு கூடுதல் தகவல் என்னென்னா, இப்போ இந்த வெற்றிமாறன் படம் பண்ணுற ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த கேப்பில் வந்து தேசிங்க பெரியசாமி ஒரு படம் பண்ணுறாரு, மணிகண்டனை வச்சு பண்ணுறாரு. அந்த படத்தை தான் இமீடியட்டாக ஆரம்பிக்க போகிறார். அந்த படம் முடிச்சுட்டு அவர் 50வது படத்துக்கு வர்றார். சிம்புடைய 50வது படத்துக்கு பண்ணுறாரு. அதனால் அவங்களுக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை, நல்லா மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க.
சார், வட சென்னை 2 படத்துல வந்து சிம்பு தான் நடிக்க போறாருன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து வெற்றிமாறனே சொல்லியிருக்காரு. அது எப்படி?
வடசென்னை 2வில் வந்து தனுஷ் தான் நடிக்கிறார். இப்போ எடுத்துகிட்டு இருக்க படம் வந்து ராஜனுடைய கேரக்டருடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான். ஆக்சுவலாக ராஜன் வகேரா அப்படின்னு ஒரு படம் அது. அந்த படத்தை தான் வந்து ஆல்ரெடி ஓடிடிக்காக ஒரு வெப் சீரிஸாக பண்ணுறதா இருந்துச்சு, இந்த கென் கருணாஸ் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த ஸ்கிரிப்ட் தான் இப்போ சிம்புவை வச்சு இந்த படம் பண்ணிட்டு இருக்குது.
இப்போ வட சென்னை 2 படத்துல
வடசென்னை 2 அப்படியே அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே தான் இருக்குது. அதை தனுஷ் தான் பண்ணுறாரு.
வெங்கட் பிரபு சாருக்கும் ஏஜிஎஸ்க்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. ஏன்னா வாக்குவாதம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் உண்மை.
இல்லை, கோட் படம் அவங்களுக்கு லாபகரமான படம். பட நேரங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்திருக்கும் இல்லையா, மற்றபடி அது மாதிரிலாம் பெரிய சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாளைக்கே சேர்ந்து கூட படம் பண்ணுவாங்க. சினிமாவில் ஒரு படம் ஆரம்பிக்கிறப்ப அதை முடிகிறப்ப எந்த டேரக்டருக்கும் எந்த ப்ரொடியூசருக்கும் சுமூகமான உறவே இருக்காது. ஏன்னா சொன்ன பட்ஜெட் காட்டில் அதிகமாக எடுத்திருப்பாங்க, பிஸ்னஸ் சரியாக நடந்திருக்காது. எந்த டேரக்டருக்கும் எந்த ஹீரோவுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. பல இயக்குநர்களுக்கும் பல ப்ரொடியூசருக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால தான் உதாரணத்துக்கு லப்பர் பந்து படத்தை எவ்வளோ பெரிய ஹிட்டு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிறப்ப டேரக்டருக்கும் ப்ரொடியூசரும் பேசிக்கிறவே இல்லை. ஆனால் படம் அதுக்கு பிறகு அவங்க எவ்வளோ கமிட் பண்ணாங்க அந்த படம் பண்ண சொல்லி பண்ண மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இது கோட் பண்ணுறப்ப பெரிய பட்ஜெட் படம், முன்ன பின்ன செலவுகள் மற்ற விஷயங்கள் இருக்கும். அது காலப்போக்கில் மாறிடும். அடுத்து வெங்கட் பிரபு ஒரு பெரிய ஹிட் கொடுத்தாருன்னா ஏஜிஎஸ் போய் அவங்க நிற்பாங்க, டேட் கொடுங்க அப்படின்னு. அது சினிமாவில் சகஜமாக நடக்கக்கூடிய விஷயம் தான். அது
அதுபோல வெற்றிமாறன் சிம்பு வச்சு எடுக்கிறாருல, அதுல வந்து நெல்சன் நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
நெல்சன் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறாரு, ஒரு கேமியோ மாதிரி ஒன்று பண்ணுறாரு. அதை தான் ப்ரோமோவில் ஷூட் பண்ணாங்க. அந்த ப்ரோமோ அநேகமாக இந்த மாதம் கடைசியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு கேமியோ ரோல் மாதிரி பண்ணியிருக்காரு. அது படத்தில் வருதா, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவர் இருக்கிற பிஸியில் பண்ணல. ஆனால் அவர் பண்ண வைக்கிறதுக்கு சிம்பு விரும்புகிறார். ஒரு கேமியோ ஒன்று பண்ண நல்லாயிருக்கும், நெல்சனுக்கு ஒரு காமெடி ஒன்று வருது, அதை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க. அநேகமாக அது இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
படத்துலயும் டிரெக்டர் ரோல்லயே வராருன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ படம் சினிமா கதையை நோக்கி.
இல்லை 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 படம் சினிமா கதை. இப்போ நம்ம அந்த மாஸ்டர் இதெல்லாம் அந்த ப்ரோமோ ஷூட் பண்ணாங்களோ அந்த மாதிரி வர்றாங்க. இது முழுக்க முழுக்க வடசென்னை டாக்டர் அப்புறம் ராஜனுடைய சிறு வயது கதை தான் அந்த படம். அதனால் அதுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இப்போ என்ன ரொம்ப பேசப்படுதுன்னா, இட்லி கடை படத்துல வந்து தனுஷ் வந்து நடிக்க கூப்பிட்டப்போ நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து சிம்புவோடன் மட்டும் எப்படி நடிக்கிறாருன்றது தான் ஒரு கேள்வியா போச்சு.
சிம்பு தான் இவரை முதன் முதல்ல ஒரு இயக்குனர் ஆக்குனார். இந்த முதல் படம் வேட்டை மன்னன் வந்து இளம் வயதில் யார்கிட்டையும் உதவியாளராக இல்லாத போது இவர் மீது ஒரு நம்பிக்கையை வச்சு இவரை ஹீரோவாக டைரக்டர் ஆக்குனது வந்து சிம்பு தான். அன்றைக்கி பல சூழ்நிலையால் அந்த படம் டேக் ஆஃப் ஆகாமல் போச்சு. அதனால் அந்த ஒரு பாண்டிங் இருக்குது சிம்புவுக்கும் நெல்சனுக்கும். ரெண்டாவது, இந்த ஒரு நாள் ஷூட்டிங் தானே கூப்பிட்டுருக்காரு, ஒரு நாள் மட்டும் நடிச்சு கொடுத்துட்டு போயிருங்கன்னு கூப்பிட்டுருக்காரு, வந்திருக்கிறாரு. திருப்பி தேவைப்பட்டால் வேறு அடுத்தடுத்த இப்போ ஜெயிலர் 2 முடிகிறதுக்குள்ளே இந்த படமும் ஜெயிலர் 2 ஷூட்டிங் முடிச்சிட்டாருன்னா கேப் இருந்துச்சுன்னா இந்த படத்தில் வந்து நடிச்சு கொடுப்பார், அவ்வளோதான்.
தொடர்ந்து சிம்பு படம் பண்ண இருக்காருன்னு சொல்றாங்க, அதை பத்தி ஏதாச்சும் அப்டேட் இருக்கா? அடுத்து
அடுத்து தான் இந்த படம் பண்ணுறாரு வெற்றிமாறன் படம். வெற்றிமாறன் படம் முடித்தோடனே தேசிங் பெரியசாமி படம், தேசிங் பெரியசாமி படம் முடிச்ச ராம்குமார் படம், ராம்குமார் படம் முடித்தோடனே அஸ்வந்த் மாரிமுத்து படம், வரிசையாக அந்த லைனப் இருக்குது. இதில் வெங்கட் பிரபுவும் ஒரு படம் பண்ணுறதுக்காக பேச்சு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் லைனப் போயிட்டுருக்கு. இந்த படம் அடுத்த மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி ஷூட்டிங் போகிறாங்க. ஏக்தம்லாம் படம் முடியுது, வரிசையாக லைனப் வச்சிருக்கிறாரு.
நயன்தாரா அவங்கள பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை, ஒரே சைலண்டா போயிட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒரு அப்டேட் இருக்கா அவங்க?
இப்போ தான் மூக்குத்தி அம்மன் 2ல் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் தெலுங்கு படம் ஒன்று பண்ணுறாங்க, பாலகிருஷ்ணாவோட ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பிஸியாக தான் இருக்கிறாங்க. படங்கள், தமிழ் படம், தெலுங்கு படம், நிறைய ஆர்ட்ஸு, அதுன்னு அவங்க வேலைகள் பரபரப்பாக தான் இருக்காங்க. இந்த மூக்குத்தி அம்மன் 2ல் மெயின் லீட் ரோல் பண்ணுறாங்கல்ல, அந்த வேலைகள்லாம் போய்கிட்டு தான் இருக்குது.
எப்போ அதோட அப்டேட்லாம் கொடுக்க ஆரம்பிக்கலாம் சார்?
படம் வந்து ஒரு 50% தான் முடிஞ்சிருக்கு. ஒன்றும் இப்போ எப்பயுமே சுந்தர்சி படத்தை வரைக்கும் ஏக்தம்ல முடிச்சிருவாங்க. இந்த படம் கொஞ்சம் டிலே ஆகுது. ஒரு அம்மன் கேரக்டர் பண்ணுறதால செட்டு கட்டெலாம் போட்டு பண்ணுறது, நயன்தாரோட டேட்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது. அநேகமாக அடுத்த மாதத்தில் வரும், அப்டேட்ஸ் ஏதாவது கொடுப்பாங்க.
எதனால ஆர்ஜே பாலாஜி இதை இயக்கல சார்?
ஆர்ஜே பாலாஜிக்கும் தயாரிப்பாளர் சைட்லேருந்தும் ஒரு சில கருத்து வேறுபாடு, அதனால் பண்ணலை. ஆர்ஜே பாலாஜி தான் இப்போ அடுத்த ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு. சூர்யா வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் பண்ணிருக்காரு. அந்த படம் நல்லா வந்திருக்குங்கிற மாதிரியான டாக் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஒரு தயாரிப்பாளருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தயாரிப்பாளருக்கும் டைரக்டருக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் தான்.
சார், சினிமாவை பற்றி நிறைய அப்டேட்ஸ் கொடுத்தீங்க, பல தகவல்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.